அனைவருக்கும் ஆக்கம் ஸ்டோரி தமிழின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம எழுத்தாளர் திரு sujatha அவர்களின் த்ரில்லர் கதையான வழி தெரியவில்லை எனும் சிறுகதையை கேட்க போறோம். வாங்க நண்பர்களே, கதை கேட்க போகலாம். வழி தெரியவில்லை. ஒரு சினிமா பார்ப்பதற்காக சபர்பன் ரயில் மார்க்கத்தில் பெயர் தெரிவிக்க முடியாத அந்த ஸ்டேஷனில் நான் இறங்கினேன். படம் நான் சென்னையில் தப்பவிட்ட படம். ஊரெல்லாம் சளைக்காமல் ஓடி ஓய்ந்துவிட்டு மொஃப்சலில் ஓடிக்கொண்டிருந்தது. நல்ல படம் என்று நண்பர்கள் வற்புறுத்தி பார்க்க சொன்னார்கள். அதை துரத்தி கொண்டு அந்த ரயில் நிலையத்தில் மாலையில் இறங்கினேன். பெயர் சொல்ல மாட்டேன். நண்பர்கள் வழி சொல்லியிருந்தார்கள். லைனோடு நட, லெவல் கிராசிங்கில் சாக்கடையை தாண்டு, பஞ்சாயத்து அலுவலகத்தில் திரும்பி நேராக நட, கடை தெருவெல்லாம் தாண்டினால் ஒரு சென்ட் கம்பெனி வரும், வாசனை அடிக்கும். அங்கே இடது பக்கம் திரும்பி கல்லெறிகிற தூரம் நடந்தால் நெல் வயல் வரும். அதற்கு முன் கொட்டகை தென்பட்டுவிடும் என்று தென்பட்டது. தென்னங்கீற்று சிங்கிள் ப்ரொஜெக்டர் சோடா கலர் கைமுறுக்கு கொட்டகை. டிக்கெட் வாங்கி உள்ளே போய் உட்கார்ந்தேன். ஒரு நாய் காலடியில் ஓடியது. கொசு காதடியில் பாடியது. காஞ்சனா ஈஸ்ட்மன் கலரில் சிரி. ஆனால் இந்த கதை அந்த சினிமா பற்றியது அல்லவே. சினிமா பார்த்துவிட்டு நான் ஸ்டேஷனுக்கு திரும்பிய பொழுது எனக்கு ஏற்பட்ட வினோத அனுபவத்தை பற்றியது. படம் சற்று நீளமான படம். முடிந்து திரும்பிய போது எனக்கு நல்ல பசி. கடைசி ரயிலை தவறவிடப் போகிறேன் என்ற கவலை வேறு. மாம்பழத்திற்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று வேகமாக நடந்தேன். வந்த வழி ஞாபகம் இருந்தது. அப்படித்தான் நினைத்து கொண்டு இருந்தேன். இரவின் இருள் காரணமோ அந்த தெருக்களின் பின்னல் காரணமோ வழி தவறிவிட்டேன். போகிறேன் போகிறேன் போகிறேன், ஸ்டேஷனையே காணோம். நான் கவலைப்பட ஆரம்பித்தேன். ஏதோ ஒரு கடை தெருவுக்கு வந்துவிட்டேன். அது நான் மாலையில் நடந்த கடை தெருவு போல இல்லை. அப்போதுதான் நான் தனியாக இலக்கில்லாமல் நடந்து கொண்டிருப்பதையே உணர்ந்தேன். கடைகள் மூடியிருந்தன. ஓட்டல்களில் நாற்காலிகள் மேஜை மேல் கவிழ்ந்திருந்தன. வெளியே பலர் தூங்கிக் கொண்டு இருந்தனர். வழி கேட்பதற்கு எங்கும் தென்படவில்லை. தனியாக வந்தது தப்பு. என் நடை தயங்கியது. சற்று வியர்த்தது. நல்ல வேளை எதிரில் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் தென்பட்டான். அவன் தூரத்திலிருந்து சாலையின் சரிவில் இயல்பாக பெடல் செய்யாமல் ஒரு சினிமா பாட்டு பாடிக்கொண்டு வருவது தெரிந்தது. அவனை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு வழி கேட்டேன். ரிக்ஷாவையும் பாட்டையும் நிறுத்தினான். ஸ்டேஷனுக்கா என்றான் ஆச்சரியத்துடன். தெருவிளக்கின் மெல்லிய வெளிச்சத்தில் என்னை பூராவும் பார்த்தான். அவன் பார்த்த பார்வையை என்னால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஸ்டேஷனுக்கு போறதுக்கு இங்க வந்தியா என்றான். ஏன் என்றேன். வழி தப்பு. வழி எது என்றேன். நேரா போ, லெஃப்ட்ல ஓடி. ஆனா உனக்கு ஜாஸ்தி டைம் இல்லையே, மணி என்னப்போ சொன்னேன். கட்சி வண்டி போயிடுமே, உன்னால் நடந்து போக முடியாது. வா, நான் குறுக்கு வழியில போறேன், ஏறு. பன்னெண்டுன்னா தரியா? ஒரே மிதி மிதிக்கிறேன். பனிரெண்டு ஆனா என்ன, பனிரெண்டு ரூபாய் கூட கொடுக்க தயாராக இருந்தேன். ஏறிக்கொண்டேன். அவன் மிதித்தான். சைக்கிள் ரிக்ஷாவை ஒடித்து திருப்பி நான் எந்த வழியாக வந்தேனோ அந்த வழியாகவே செலுத்தினான். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இப்படியா போகணும் என்றேன். ஆ ஆ என்றான். அவன் செய்த சப்தம் ஏறக்குறைய அப்படித்தான் இருந்தது. கடைத்தெருவிலிருந்து விலகி நேராக ஒரு சந்தில் சரிந்தான். சந்து இருட்டாக இருந்தது. தன் சினிமா பாட்டை தொடர்ந்தான். மெட்டு மட்டும்தான். வார்த்தைகளுக்கு பதில் தந்தானே தந்தானே தந்தானே. பாட்டை நிறுத்திவிட்டான். கேட்டான், அவசரமா போகணுமா? ஆமா. ஏன் என்றேன். இல்ல, சும்மா தான் கேட்டேன். மறுபடி தந்தானே தந்தானே தந்தானே. என் பயம் சற்று அதிகமாகியது. ரிக்ஷா சென்று கொண்டிருந்தது. மறுபடி ஒரு சந்தில் ஒடித்தது. ஏன் பயப்படுகிறேன் என்று யோசித்து பார்த்தேன். அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது தெரியாததால், இருட்டால், அந்த பாழாய் போகிற பாட்டால். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று யோசித்தேன். ரூபாய் முப்பதோ என்னவோ. ஆனால் ரிஸ்ட் வாட்ச், மோதிரம். அவன் என்னை எங்கு அழைத்து செல்கிறான்? சற்று நேரத்தில் எனக்கு தெரிய வந்தது. ஒரு வீட்டின் எதிரே ரிக்ஷாவை நிறுத்தினான். இறக்கிவிட்டான். ரிக்ஷாவின் முன் பக்கத்தின் விளக்கை ஊதி அணைத்தான். இரு வர என்று சொல்லிவிட்டு அந்த வீட்டின் கதவை மெதுவாக தட்டினான். தட்டின தினசில் ஒரு சந்தேகம் இருப்பதாக எனக்கு கூப்பிட்டது. அவன் மெதுவாக சொர்ணா என்று கூப்பிட்டது கேட்டது. உள்ளே இருந்து யாரு என்று கேட்டது பெண் குரல். நான் தான் கோவாலு. சலங்கை சத்தம் கேட்டது. இல்லை, அது வளையல் சத்தம், கண்ணாடி வளையல்கள். கதவு திறந்தது. எண்ணெய் போடாத கதவு. கையில் அரிக்கேன் விளக்குடன் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். சுமார் இருபது வயது இருக்கும். பெரிய வட்டமாக கருப்பில் பொட்டு, தூக்கத்தில் கலைந்த உடை. வந்துட்டியா? நான் ரொம்ப என்னை பார்த்து விட்டாள். அவள் குரலை உடனே தாழ்த்தி கொண்டாள். என்னவோ அவனை கேட்டாள். கதவு பாதி திறந்திருந்தது. அவள் என்னிடம் வாங்க என்றாள். என்னப்பா என்றேன். சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்த நான். எனக்கு வேறு வார்த்தை கிடைக்கவில்லை. தொண்டை அடைத்திருந்தது. சும்மா போ அட என்றான். அந்த ரிக்ஷாவில் நான் ஏறிக்கொண்டதிலிருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றிலும், ஏன் அதற்கு முன் நான் சினிமா பார்க்க தனியாக வந்ததில் கூட ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத தனிமை இருந்ததாகவே எனக்கு பட்டது. என்னதான் நடக்கப் போகிறது, பார்த்து விடலாமே என்று நான் துணிந்திருக்கலாம். நான் அவள் பின்னால் அந்த வீட்டுக்குள் சென்றேன். அந்த பாதி திறந்த கதவை கடந்ததும் உள்ளே நீண்ட வழிநடை தென்பட்டது.
அதன் இறுதியில் இருந்த கதவை நோக்கி அவள் சென்றாள். கதவை அடைந்து அதை திறக்காமல் எனக்காக காத்திருந்தாள் அவள். நான் சற்று தூரத்தில் தயங்கினேன். வாங்க என்றாள் பொறுமை இல்லாமல். சென்றேன். நான் வரும் வரை காத்திருந்து வந்ததும் சரேல் என்று அந்த கதவை திறந்தாள். அப்போது என்மேல் குளிர்ந்த காற்று வீசியது. அதோ பாரு, அதான் ஸ்டேஷன், போ என்றாள். முற்றும். எழுத்தாளர் திரு sujatha அவர்களுடைய ஒவ்வொரு கதையிலையும் பிரமிக்கிற மாதிரி ஒரு முடிவை கொடுத்திருப்பாரு. வழி தெரியவில்லை த்ரில்லர் கதை. எழுத்தாளர் திரு sujatha அவர்களுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Aakkam Story Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கதைகளோடு நாம் ஒன்றாக இணைந்திருப்போம். Aakkam Story Tamil இல் ஒன்றாக பயணிப்போம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.